தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அமெரிக்கா சென்றிருக்கிறார். செப்டம்பர் பதினாலாம் தேதி தான் திரும்பி வராங்க. அப்போ எதற்காக ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வெளிநாடுகளுக்கு போகணும்? நம்முடைய முதலமைச்சர் எதற்காக போயிருக்காரு? தொடர்ந்து இதுவரை இந்த மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வெளிநாட்டு பயணங்களுக்கு போனது என்ன விளைவை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி இருக்கு அப்படின்றத தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மக்களுமே தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா, ஒரு மாநிலத்தினுடைய முதல்வராக இல்லாமல் தனிப்பட்ட ஒருவர் வெளிநாட்டு பயணங்களுக்கு போறாங்கன்னா அவங்க ஏன் போறாங்கன்றது நமக்கு தெரியாம இருக்கலாம். ஆனால் ஒரு மாநிலத்தை நிர்வகிக்கக்கூடிய மாநிலத்தின் முதன்மை அமைச்சராக இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அரசு முறை பயணமாக அமெரிக்கா செல்றாரு அப்படின்னு சொன்னா அவர் எதுக்காக போறாரு அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுல மூன்று குழுக்கள் இருக்காங்க. முதல் குழு யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எங்க போனா நமக்கு என்ன அப்படின்னு கண்டும் காணாமல் இருக்கக்கூடியவர்கள். இன்னொருத்தவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க போறதுனால என்ன பயன், இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு அப்படின்னு நடந்தது தெரிந்தும் தெரியாதது போல விமர்சிக்கக்கூடியவர்கள். மூணாவது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்வருடைய பயணத்தையே கொச்சைப்படுத்தி அவங்க இதுக்கு போல அதுக்கு தான் போயிருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி கதை கட்டி வன்மத்தை கக்கக்கூடியவர்கள். அப்ப இது மூன்று தரப்பிற்கும் சேர்த்த ஒரு பதிலாக தான் நம்ம இந்த வீடியோவை போடுறோம். இதையெல்லாம் தாண்டி ஒரு பக்கம் முதலமைச்சருடைய அமெரிக்க பயணம் எதற்காக என்ற பதிலை மட்டும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போல, இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்க்க இருக்கோம். வட இந்திய மாநிலங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசம் என்ன, இந்த மூன்று ஆண்டுகளில் அப்படி என்ன மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை tamilnadu பார்த்திருக்கு, எந்த புள்ளியிலிருந்து தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அமெரிக்க பயணத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்ற மிக அதிமுக்கியமான ஒரு செய்தியையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வது என்பதோ, அரசு முறை பயணம் போகிறது என்பதோ, அங்கிருக்கக்கூடிய தொழில் முதலீட்டாளர்களை அவங்கவுங்க மாநிலத்தின் பக்கம் ஈர்ப்பது என்பது வழக்கமான ஒன்று தானே. இதில் என்ன ஒரு ஸ்பெஷலான முக்கியமான விஷயத்தை நம்ம முதலமைச்சர் செஞ்சுட்டாரு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். குறிப்பாக இந்தியாவினுடைய பிரதமர் அவர் தான் மாசத்துக்கு நாலு ட்ரிப் வெளிநாடு போறாரே, அவர் போறதை விடையா இது ஒரு பிரமாதம் அப்படின்லாம் நீங்கள் நினைக்கலாம். அப்ப நம்முடைய இந்தியாவின் பிரதமர் அப்படி வெளிநாட்டுக்கு ஊர் சுத்தி பார்க்க போனதால் இந்தியாவுக்கு என்ன நடந்திருக்கு, இந்தியாவுக்கு என்ன லாபம் வந்திருக்கு, இந்திய மக்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு, இந்தியாவில் இருக்க இளைஞர்கள் எத்தனை பேர்த்துக்கு வேலை கிடைச்சிருக்கு, வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேர்த்துக்கு வேலை கொடுப்பேன்னு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்களே, இப்போ வரைக்கும் எத்தனை கோடி பேர்த்துக்கு வேலை கொடுத்துருக்காங்க, அப்படி இத்தனை பேர்த்துக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்றத துணிச்சலோடு பாராளுமன்றத்திலேயோ அல்லது பிஜேபியினுடைய அஃபீஷியலான டேட்டாவோ ஏதாவது ஒன்றை வெளியிட்டிருக்காங்களா அப்படின்றத நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். இதை அப்படியே மனசில் வச்சுட்டு நீங்கள் தமிழ்நாட்டை ஒப்பிட்டு பார்க்கணும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மூன்று மிக முக்கியமான விஷயங்கள் தமிழ்நாட்டுக்கு பெரிய டிராபேக் நம்மக்கிட்ட இல்லை.
என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய வளம் கொழிக்கக்கூடிய நா மாநிலம் அல்ல tamilnadu. ஒரு நீர் வளமோ நிலவளமோ மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய மாநிலமாக ஜாகிரபிக்கலாகவே tamilnadu இல்லை. நம்ம கேரளாவோட ஒப்பிடுகிற போதோ அல்லது வட இந்திய மாநிலங்களோடு ஒப்பிடுகிற போதோ ஒரு வற்றாத ஜீவநதி இங்கே ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரியான காட்சிகள் தமிழ்நாட்டில் இயல்பிலேயே இல்லை, புவியியல் ரீதியாகவே இல்லை. ரெண்டாவது முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வட இந்திய மாநிலங்களுக்கு பனியாக்களினுடைய ராஜ்யமாக வட இந்திய மாநிலங்கள் இருக்கும். அது உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், குஜராத்தாக இருக்கட்டும், மகாராஷ்டிராவாக இருக்கட்டும். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அப்படி ஒரு பனியாக்களினுடைய ராஜ்யமாக இந்த மாநிலம் கட்டமைக்கப்படலை. அப்ப நம்மளுக்கும் அவங்களுக்கும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான வித்தியாசம் என்னன்னா, ரொம்ப தெளிவாக நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, மற்ற மாநிலங்கள் வளர்ச்சியை அவங்களுடைய வளங்களை வைத்து ரிசோர்ஸை வச்சு தான் முடிவு பண்ணாங்க. ஆனால் tamilnadu தான் ரொம்ப தெளிவாக, அதுவும் குறிப்பாக திராவிடர் இயக்கமும் இந்த Dravidian மூமெண்ட்டும் ரெண்டு செய்திகளை மையப்படுத்தினார்கள். முதல்ல அவங்க டார்கெட் பண்ணது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய வளம் என்பது ரிசோர்ஸ் என்பது ஹியூமன் ரிசோர்ஸ் தான். மனித வளத்தை மையப்படுத்தி தான் tamilnadu இயங்கும். அப்ப மனிதர்களையே வளமாக நம்பி, மனிதர்களையே சொத்தாக நம்பி, மனிதர்களுடைய அறிவை முதலீடாக வைத்து வளர்ந்த மாநிலம் tamilnadu. நம்ம தான் இன்வெஸ்ட்மெண்ட்டே, நம்மளை தான் மிகப்பெரிய ஒரு கேபிட்டலாக, நம்மை தான் முதலீடாகவே இந்த மாநிலம் நினைக்குது. அப்ப ஒரு மனித வளத்தை நம்பக்கூடிய மாநிலம் ரெண்டு விஷயத்தை இந்த Dravidian movement செஞ்சிருக்கு. முதல் விஷயம், சமூக நீதியின் அடிப்படையில கல்வியை கொடுப்பது. அப்ப கல்வியை கொடுக்கறதுன்றது சுயமரியாதையும் சமூக நீதியும் சம்பந்தப்பட்டது. இன்னொன்னு, பொருளாதார ரீதியாக வேலை வாய்ப்பு கொடுக்கறது. அப்ப சமூக நீதியும் பொருளாதார நீதியும் எந்த சமூகத்துல வளருதோ அந்த சமூகத்தினாலதான் அரசியல் நீதியை பற்றி முடிவெடுக்க முடியும், அரசியலை பற்றிய புரிதல் ஏற்படும். இதை நீங்க அப்படியே மனசுல வச்சுட்டு அப்படியே ரீவைண்ட் பண்ணி பாருங்க. கல்வியும் பொருளாதாரத்திற்கான வேலை வாய்ப்பும் சரிசமமாக இங்க எல்லாருக்கும் கிடைக்கிறதுனால தான் எந்த காலகட்டத்திலையும் பிஜேபியை தமிழ்நாட்டுக்குள்ள விடமாட்டோன்ற புரிதல் தமிழ்நாட்டுக்கு இருக்கு. வட இந்திய மாநிலத்தை பார்த்து நம்ம கேட்குறோம்ல, கிண்டலா கேட்குறோம், கேலியா கேட்குறோம், என்ன ஓட்டு அங்கே பிஜேபிக்கு போட்டுட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துடுறேன்னு சொல்லி. அது அவர்களுடைய தவறு அல்ல, அந்த மாநிலங்களினுடைய செட்டப்பே அப்படிதான். உத்தரப்பிரதேசமா இருக்கட்டும், குஜராத்தா இருக்கட்டும், மகாராஷ்டிராவா இருக்கட்டும், மத்திய பிரதேசமா இருக்கட்டும், ராஜஸ்தானா இருக்கட்டும், அவங்களுடைய செட்டப் எப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்வி வளர்ச்சியை அடித்தட்டு மக்களுக்கு தடை செய்யறது, வேலை வாய்ப்பை கொடுக்காம இருக்கிறது. அப்ப இது ரெண்டும் இல்லாத ஒரு சமூகத்துக்கு அரசியல் புரிதல் வருது அப்படின்றது மிகப்பெரிய அளவுல ஆச்சரியம் வராது. அப்படியே வந்தாலும் யார் கொஞ்சம் அதுல தெளிவா இருக்காங்களோ அவங்க கிட்ட மட்டும்தான் இருக்கும். ஆனா தமிழ்நாட்டுல நம்ம அதை அப்படியே ரொம்ப பெரிய அளவுல மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணி தான் இன்றைக்கு எந்த அரசியலின் பக்கம் நம்ம நிக்கணுன்ற தெளிவு தமிழ்நாட்டு மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் இருக்கு. இப்போ இதை அப்படியே மனசுல வச்சுட்டு பாருங்க. கல்வி வளர்ச்சிக்காக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்னெல்லாம் பண்ணியிருக்காருன்றதை நம்ம ஏற்கனவே நிறைய பேசியிருக்கோம். இந்த வேலை வாய்ப்பு அப்படின்ற விஷயத்த அவர் ஆட்சிக்கு வந்த நாள்ல இருந்தே ரொம்ப கூர்மையாக கவனிக்கிறார். எப்படியாவது இளைஞர்கள் எல்லாருக்குமே வேலை வாய்ப்பை கொண்டு போய் சேர்த்தரணும், வேலையை கொண்டு போய் சேர்த்தரணும், வேலையில்லா திண்டாட்டத்தை குறைச்சிடணும், தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியை மிகப்பெரிய அளவில் உலக நாடுகளோட ஒப்பிடக்கூடிய அளவுக்கு கொண்டு போயிடணும் அப்படின்ற அளவிற்கு அவர் வந்து ஒரு டார்கெட் வச்சு செயல்படுறார். அப்ப தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து அமெரிக்காவோடு ஒப்பிடக்கூடிய இடத்துல, உலகத்தோடு ஒப்பிடக்கூடிய இடத்துல ஒரு ட்ரில்லியன் டாலர் என்பதுதான் நம்முடைய இலக்கு நம்முடைய பொருளாதார வளர்ச்சியில் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதுக்கான முன்னெடுப்பை எடுத்திருக்காரா? இல்லை சும்மா எல்லாரும் சொல்ற மாதிரி வாய்க்கு வந்ததை சொல்லிவிட்டு போகக்கூடிய முதலமைச்சரான்னு பார்த்தோம்னா, ஸ்பெயின், ஜப்பான், அமீரகம் போன்ற நாடுகளுக்கு இந்த மூணு வருஷத்துல முதலமைச்சர் பயணம் பண்ணியிருக்கார். சும்மா போயிட்டு வந்தாரா இல்லை உண்மையாவே ஏதாவது செஞ்சாரா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்வியை நீங்க ரொம்ப நடுநிலைமையோடு அப்ரோச் பண்ணணும். நடுநிலைமையோடு நீங்க யோசிச்சு பார்க்கணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு திமுகவை பிடிக்கலாம், பிடிக்காம இருக்கலாம், முதலமைச்சரை பிடிக்கலாம், பிடிக்காம இருக்கலாம். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மக்களாக, ஒரு மனிதராக யோசிச்சு பாருங்க. இந்த நாடுகளுக்கெல்லாம் போயிட்டு வந்த உடனே வெளிப்படையாக, மிக வெளிப்படையாக எந்தெந்த நாள் எந்தெந்த தொழில் முதலீட்டாளர்களை சந்திச்சிருக்கோம் என்ற தகவலையும், தமிழ்நாட்டிலேயே தொழில் முதலீட்டாளர்கள் மாநாட்டை உலகளவுல இருந்து நடத்தி அதன் மூலமாக எட்நூத்தி எழுபத்தி இரண்டு ஒப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திட்டு இருக்காங்க. ஒரு எயிட் செவன்டி டூ புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் அப்படின்னு சொன்னா அது எதற்காக, என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏறக்குறைய ஒன்பது லட்சத்து தொண்ணூத்தி மூ ஒன்பது ஆயிரத்தி தொண்ணூத்தி மூணு கோடி. அப்போ அரவுண்ட் நீங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கான முதலீடுகள் தமிழ்நாட்டில் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ இந்த முதலீடுகள் எல்லாம் எங்கேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா உலகில் பல நாடுகள்ல இருந்து வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் எந்த லெவலில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல முதலீட்டாளர்கள் அவங்களோட ஸ்டார்ட் அப்பை இங்கே ஏற்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க, முதலீடுகளை அவர்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதற்கான தொழில் நிறுவனங்கள் ஏற்படுத்தப்படுது. இதன் மூலமாக எத்தனை பேர் வேலைவாய்ப்பு அடைவாங்க அப்படின்னு பார்த்தா பல லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கு. அடுத்தடுத்த கட்டங்களில் மிச்சம் இருக்கக்கூடிய அந்த நிறுவனங்களும் தொழில் முனைவோர்களும் இங்கே இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டு வகையில தான் நம்மளால ஒரு மாநிலத்தினுடைய வேலைவாய்ப்பையும் தொழில் வள வளர்ச்சியையும் அதிகப்படுத்த முடியும். என்ன ரெண்டு வகைன்னு கேட்டால், ஒன்று தமிழ்நாட்டை பார்த்து அவர்களே வருவது. அப்படி எப்படி வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை பார்க்குறாங்க. நம்மளால் பீகார்லையும் மத்திய பிரதேசத்துலையும் உத்தரப்பிரதேசத்துலையும் குஜராத்லையும் பிழைப்பு நடத்த முடியாது, தமிழ்நாட்டுக்கு போனால் தான் நம்மளால் பிழைக்க முடியுன்ற நம்பிக்கையில் இப்போ வட இந்திய தொழிலாளர்கள் வராங்க பார்த்தீங்களா இந்தியா தமிழ்நாட்டை நோக்கி. இப்படியாக உலக நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை பார்த்து நாங்கள் இங்கே முதலீடு செய்ய நினைக்கிறோன்னு வரக்கூடியவர்கள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்றைக்கு உலகமே ஒரு வர்த்தகமயமாக இருக்கிறப்ப நாம தேடி சென்று அந்த முதலீடுகளை ஈர்ப்பது. இந்த இரண்டு வேலைகளையுமே தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ரொம்ப சிறப்பாக செய்ததன் விளைவுதான் இன்றைக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிக முக்கிய முன்னணி நிறுவனங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்றதுக்கு, முதலீடு செய்வதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ உங்களுக்கு அடுத்த கேள்வி வரணும். அப்போ வட இந்தியாலாம் அந்த அளவுக்கு இல்லையா, tamilnadu தான் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதில் முதலிடத்துல இருக்கான்னு கேட்டா, உங்க தகவலுக்காக சொல்றேன், சில ஆண்டுகளுக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்துல இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து முதலீட்டாளர்களை மாநாட்டை நடத்தி முதலீட்டாளர்களை உத்தரப்பிரதேசத்தில் முதலீடு செய்வதற்கு ஈர்க்கக்கூடிய அளவில் அவங்க நிகழ்ச்சி நடத்துறதுக்கே tamilnadu தான் தேவைப்பட்டுச்சு. போன மாதம் நம்ம இதே நம்முடைய dwar சேனல்ல பேசியிருக்கோம். மத்திய பிரதேசத்துல இருக்கிறவங்க கோயம்புத்தூர்ல வந்து தான் அந்த மாநாடை நடத்துறாங்க. அவங்களுடைய நிகழ்ச்சியவே அங்கதான் நடத்துறாங்க. investors meet இங்க கோயம்புத்தூர்ல தான் நடக்குது. அப்ப நம்ம கேட்டோம் இல்லையா, ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ், ஹிந்தியால் நீங்க வளர்ந்துருக்கணுமா வேண்டாமா? திராவிடத்தால் வீழ்ந்தீங்கன்னு சொல்றாங்க சொல்றீங்களே, நீங்க பிஜேபியால வளர்ந்துருக்கணுமா வேண்டாமா? அப்ப திராவிடத்தால், இந்த திராவிட மாடலால், திராவிடர் இயக்கத்தால் tamilnadu வளர்ந்து நிற்கிறதுனால தான் இந்த மூன்று வருடங்களில் தமிழ்நாட்டு முதலமைச்சரால் இத்தனை சாதனைகளை சத்தமே இல்லாம செய்ய முடியுது. இன்னொன்னு நான் உங்களுக்கு சொல்றேன், இத்தனை வருடங்கள் நடந்தது வேற, இந்த மூன்று வருஷத்துல நடந்தது வேற. கடந்த பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சி நடந்தது இல்லையா, அதில் எத்தனை முதலீட்டாளர்களை முதலீடு செய்ய வைத்திருக்கிறார் எடப்பாடி? எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்திருந்தார் எடப்பாடி? இல்ல ஒருவேளை அவங்க போன அரசு முறை பயணங்களாக வெளிநாட்டுக்கு போனதன் மூலமாக இன் தமிழ்நாட்டுக்கு எந்த அளவிற்கு வளர்ச்சி வந்திருக்கு அப்படின்றது கேள்விக்குறி. ஆனா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஒரு ஒரு முறையும் வெளிநாடு போறப்ப இந்த மூன்று வருடத்தில் அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு இந்த மூமெண்ட்டை கொண்டு போறாரு, இந்த மாநிலத்தை கொண்டு போறாரு. எப்படி அப்படின்னு நீங்க கேட்கலாம். ரொம்ப சுருக்கமா நான் சொல்றேனே உங்களுக்கு புரியுற மாதிரி. இது வரைக்கும் வெளிநாடுகளில் இருப்பவர்கள் அல்லது வெளி மாநிலத்தில் இருப்பவர்கள் தமிழ்நாட்டை நோக்கி வரக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சா அப்படின்றத ம அப்படியே கேள்வி வச்சுக்கோங்க. ஆனா தமிழ்நாட்டை திராவிட இயக்கம் எப்படி தெரியுமா மாத்தி வச்சிருக்கு? இன்னைக்கு தொழில்முறை பயணமாக வெளிநாடுகளுக்கு, குறிப்பாக அமெரிக்கா செல்லக்கூடியவர்கள் தொழில்முறை மூலமாக விசா யாருக்கு எளிமையா கிடைக்குது, விசா யாரு வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர்கள். அப்ப நம்ம கிட்ட தான் எஃபிஷியன்டான ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஸ்கில்டு லேபர்ஸ் என்று சொல்லக்கூடிய திறமை வாய்ந்த தொழிலாளர்கள் தமிழ்நாட்டு பல்கலைக்கழகத்திலிருந்து தான் உற்பத்தி ஆகுறாங்கன்றது தெரிந்துதான் வெளிநாடுகள்ல இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க வேலை பார்க்குது. இதை திராவிடர் இயக்கம் பல ஆண்டுகால போராட்டத்தால ஜெயிச்சது. இந்த மூணு வருஷத்துல தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன சொன்னாருன்னா, நான் முன்னாடி கேட்ட கேள்வி அப்படியே ரீவைண்ட் பண்ணி பாருங்க, நம்ம வெளிநாடுகளுக்கு போயிட்டு இருந்தோம். ஆனால் இந்த மூணு வருஷத்தில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடுகளில் இருப்பவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து அவர்களாகவே இந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சியை பார்த்து இது முதலீடு செய்வதற்கு உகந்த மாநிலம், தகுதியான மாநிலம், நம்ம இங்கே தான் செய்யணும் அப்படின்னு அவர்களாகவே சிந்திக்கக்கூடிய இடத்திற்கு இந்த மாநிலத்தை மாற்றி இருக்கிறார். இந்த அமெரிக்க பயணமும் அதை நோக்கி தான் இருக்கிறது. எத்தனை நிறுவனங்கள் முதலீடு செய்ய இருக்கிறார்கள், எத்தனை வேலை வாய்ப்புகள் அதனால் வர இருக்கிறது என்பதை தொடர்ந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வெளிப்படைத்தன்மையோடு வெளியிட இருக்கிறார். செப்டம்பர் பதினாலாம் தேதி அவர் திரும்பி வருகிற போது tamilnadu எந்த கட்டத்திற்கு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர இருக்கிறது என்பதையும், பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைந்த ஒரு மாநிலமாக வட இந்திய மாநிலங்களோடு ஒப்பிடக்கூடிய அளவிற்கு, நீங்க நினைக்கலாம் ஐயோ வட இந்தியா என்ன நம்மளோட பெருசா அப்படின்ட்டு, உத்தரப்பிரதேசமும் குஜராத்தும் மகாராஷ்டிரா ராஜஸ்தான் போன்ற வட இந்திய மாநிலங்களுக்கு இயல்பிலேயே நீர்வளமும் நிலவளமும் இயற்கை வளங்களும் மக்கள் தொகையும் அதிகம் கொண்ட மாநிலங்கள். இது எதுவுமே இல்லாம அவங்களோட கம்பேர் பண்றப்ப, அவங்களோட ஒப்பிடுறப்ப இந்த வளங்கள் எதுவுமே இல்லாமல், குறைந்த வளங்களை வைத்து, பனியா கூட்டங்கள் இல்லாமல், ஒன்றிய பிஜேபி அரசினுடைய ஒரு சதவிகித ஆதரவு கூட இல்லாமல் எந்த அளவிற்கு tamilnadu வளர்ந்து நிற்கிறது என்பதை ஆச்சரியத்தோடு பார்க்கிறோம். தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அமெரிக்க பயணம் என்பது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு இளைஞர்களுடைய வேலை வாய்ப்புக்காக, அது எந்த அளவிற்கு வெற்றிகரமாக முடிய இருக்கிறது என்பதை தொடர்ந்து வர செய்திகளோடு விவாதிப்போம். நன்றி. சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள D WAR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.